சமூகம் டிவியின் நேயர்கள் அத்தனை பேருக்கும் அன்பான வணக்கம். இன்றைய தினமும் மற்றொரு ஆய்வு பகுதியோடு இணைந்திருக்கிறோம். இணைந்து கொள்ளும் நான் அமிர்தராஜ் கடல்வேந்தன். அந்த வகையில் குழந்தைகளை கொல்லும் நாடுகளின் பட்டியலில் இஸ்ரேலை ஐக்கிய நாடுகள் சபை சேர்த்துள்ளதாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றது. மறுபுறம் பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா நிறுவனத்தை ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று அரசாங்கம் வகைப்படுத்த வேண்டும் என்று ஒரு மூத்த இஸ்ரேலிய அதிகாரி வெள்ளிக்கிழமை பரிந்துரைத்துள்ளதாக ஒரு ஊடக அறிக்கை தெரிவிக்கின்றது. மேலும் காசா போரில் சமீபத்திய போர் நிறுத்த திட்டங்களுக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸிலிருந்து அதிகாரப்பூர்வ பதிலை பெற இன்னும் காத்திருப்பதாக வெள்ளை மாளிகை வெள்ளிக்கிழமை தெரிவித்துள்ளது. இறுதியாக பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநாவின் அமைப்பின் ஆணையாளர் ஜெனரல் பிலிப் லாசரினி பாலஸ்தீனிய பத்திரிகையாளர்களின் வீர பணிகளை ஆதரிப்பதாக நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும் என கூறியிருக்கிறார். குழந்தைகளை கொல்லும் நாடுகளின் பட்டியலில் இஸ்ரேலை ஐக்கிய நாடுகள் சபை சேர்த்திருக்கிறது. இந்நிலையில் இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு இது குறித்து தனது கருத்துக்களை வெளியிட்டிருக்கிறார். ஹமாஸின் அபத்தமான கூற்றுக்களை ஏற்று ஐநா வரலாற்றின் கருப்பு பட்டியலில் தன்னை இணைத்துக் கொண்டதாக கூறியிருக்கிறார். இஸ்ரேலிய ராணுவம் உலகின் மிகவும் தார்மீகமானது, ஐநா பொதுச் செயலாளரின் எந்த முடிவும் அதை மாற்ற முடியாது என்று அவர் மேலும் கூறியிருக்கிறார். நேற்று வெள்ளிக்கிழமை இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு ஐக்கிய நாடுகள் சபையின் மீது கடுமையாக பேச்சு தாக்குதலை தொடங்கியிருந்தார். மோதல் பகுதிகளில் குழந்தைகளுக்கு எதிரான மீறல்களை செய்யும் தடுப்பு பட்டியலில் டெல் அவிவ் சேர்க்கப்பட்டதற்கு பதிலளிக்கும் விதமாக அவர் இவ்வாறு நடந்து கொள்கிறார். இஸ்ரேலிய ராணுவம் உலகின் மிக தார்மீக ராணுவம், ஐக்கிய நாடுகள் சபையின் எந்த கற்பனையான தீர்மானமும் அதை மாற்றாது என்றும் அவர் கூறியிருக்கிறார். இஸ்ரேல் காசா மீது நடத்தி வரும் தாக்குதலில் பதினையாயிரத்து ஐநூறுக்கும் அதிகமான குழந்தைகள் கொல்லப்பட்டுள்ளதாக காசா அரசாங்க ஊடக அலுவலகம் தெரிவித்திருக்கிறது. காசாவில் பத்து பாலஸ்தீனிய குழந்தைகளில் ஒன்பது பேர் கடுமையான குழந்தை உணவு வறுமையில் வாழ்கின்றனர். ஒரு நாளைக்கு இரண்டு அல்லது அதற்கும் குறைவான உணவு குழுக்களை உள்ளடக்கிய உணவுகளில் உயிர் வாழ்கின்றனர். இது இதுவரை பதிவு செய்யப்படாத மிக உயர்ந்த சதவீதங்களில் ஒன்றாகும் என்று யுனிசெப் கூறுகிறது. காசாவில் உள்ள ஐந்து பாலஸ்தீனிய குழந்தைகளில் நான்கிற்கும் அதிகமானோர் மூன்று நாட்களுக்கு ஒரு முறையாவது ஒரு நாள் முழுவதும் சாப்பிடவில்லை என்று உலக சுகாதார நிறுவனம் கூறியிருக்கிறது. குழந்தைகளுக்கான பாதுகாப்பு சர்வதேச பாலஸ்தீனம் ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனிய குழந்தைகள் படுகாயமடைந்துள்ளனர் மற்றும் போரின் உடல் மற்றும் உளவியல் அதிர்ச்சியிலிருந்து குணமடைய வாழ்நாள் முழுவதும் மீண்டு வருவதை எதிர்கொள்கின்றனர் என கூறியிருக்கிறது. இதனை அடுத்து பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநா நிறுவனத்தை ஒரு பயங்கரவாத அமைப்பு என்று அரசாங்கம் வகைப்படுத்த வேண்டும் என்று ஒரு மூத்த இஸ்ரேலிய அதிகாரி வெள்ளிக்கிழமை பரிந்துரைத்துள்ளதாக ஒரு ஊடக அறிக்கை தெரிவித்திருக்கிறது. குழந்தைகளின் உரிமைகள் மீறும் ஒரு நிறுவனமாக இஸ்ரேலை ஐநா தடுப்பு பட்டியலில் சேர்த்ததற்கு பதிலளிக்கும் விதமாக இந்த பரிந்துரை இருப்பதாக ஐநாவுக்கான இஸ்ரேலின் தூதர் கிலாட் எர்டன் இஸ்ரேலிய பொது ஒளிபரப்பாளர் கான் கூறினார். ஐநா பொதுச் செயலாளர் அன்டோனியா குட்டெரசுடனான உறவுகளை வெட்டுவது உட்பட ஐநாவுக்கு பதிலளிப்பதற்கான கூடுதல் நடவடிக்கைகளை இஸ்ரேல் மறுபரிசீலனை செய்து வருவதாக அவர் குறிப்பிட்டிருந்தார். ஐநா அதிகாரிகள் மற்றும் ஐநா நிறுவனங்களின் தலைவர்களுக்கு அரசாங்கம் விசாக்களை மறுக்க வேண்டும் என்றும் அவர்கள் மேற்கு கரையில் வேலை செய்வதை தடுக்க வேண்டும் என்றும் எர்டன் பரிந்துரைத்திருந்தார். குழந்தைகளின் உரிமைகளை மீறிய குற்றவாளிகளின் உலகளாவிய பட்டியலில் குட்டரெஸ் இஸ்ரேலிய இராணுவத்தை சேர்த்ததாக எர்டன் முன்பு கூறியிருந்தார். பல ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்ரேலைச் சேர்ந்த உரிமை குழுக்களின் அழைப்புகள் இருந்த போதிலும் அவமானத்தின் பட்டியல் என்றும் அழைக்கப்படும் பட்டியலில் இஸ்ரேல் சேர்க்கப்பட்ட முதல் முறையை குறிக்கிறது. இதேவேளை பாலஸ்தீனிய அகதிகளுக்கான ஐநாவின் அமைப்பின் ஆணையாளர் ஜெனரல் பிலிப் லாசாரணி பாலஸ்தீனிய பத்திரிகையாளர்களின் வீர பணிகளை ஆதரிப்பதற்காக சர்வதேச செய்தியாளர்களுக்கு காசா பகுதிக்கு அணுகல் வழங்கப்பட வேண்டிய நேரம் இது என்று கூறியிருந்தார். போரினால் பாதிக்கப்பட்ட பாலஸ்தீனிய பிரதேசத்திற்கு வெளிநாட்டு பத்திரிகையாளர்களுக்கு அணுகல் தேவை என்று லசாரினி மேலும் கூறினார். யூஎன்ஆர்டபிள்யூஏ தலைவர் சமூக ஊடகங்களில் ஒரு பதிவில் இந்த அழைப்பை விடுத்திருந்தார். அதில் காசாவில் சுயாதீன விசாரணைகள் பொறுப்புக்கூறலுக்கான நேரம் இது என்று அவர் மேலும் கூறியிருந்தார். காசா போரில் சமீபத்திய போர் நிறுத்த திட்டங்களுக்கு இஸ்லாமிய எதிர்ப்பு இயக்கமான ஹமாஸிலிருந்து அதிகாரப்பூர்வ பதிலை பெற இன்னும் காத்திருப்பதாக வெள்ளை மாளிகை வெள்ளிக்கிழமை தெரிவித்திருந்தது. செய்தி தொடர்பாளர் யான் கிர்பி செய்தியாளர்களிடம் கூறியதாவது: அமெரிக்க ஜனாதிபதி ஜோ பைடன் மற்றும் அவரது பிரெஞ்சு எதிரணியான இமானுவேல் மக்ரோன் ஆகியோர் நாளை சனிக்கிழமை ஒரு சந்திப்பின் போது இந்த விவகாரம் குறித்து விவாதிப்பார்கள். யுத்த நிறுத்த முயற்சிகளை முடிக்க பாலஸ்தீனிய பிரிவுகளை சேர்ந்த ஒரு தூதுக்குழு நாளை தோஹாவுக்கு வரும் என்று வட்டாரங்கள் அல் குத்ஸிடம் தெரிவித்தன. மேலும் ஒரு விரிவான யுத்த நிறுத்த ஒப்பந்தத்தை எட்டுவதற்கும் முழுமையான திரும்ப பெறுவதற்கும் வெளிப்படையான மற்றும் தெளிவான உரையை எதிர்ப்பு வலியுறுத்தியிருக்கிறது. கடந்த வெள்ளிக்கிழமை காசா பகுதியில் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான மூன்று கட்ட திட்டத்தை பைடன் அறிவித்திருந்தார். மேலும் முழுமையான மற்றும் விரிவான போர் நிறுத்தம், காசாவில் உள்ள அனைத்து மக்கள் தொகை கொண்ட பகுதிகளில் இருந்தும் இஸ்ரேலிய படைகளை திரும்ப பெறுதல் மற்றும் பல பணைய கைதிகளை விடுவித்தல் ஆகியவை அடங்கும் என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
இது போல மேலும் பல வீடியோக்களை பெற Samugam TV news சேனலை Subscribe பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்க பெல் ஐகானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க.